எங்கள் தினசரி அப்பம். நீதியைச் செய்ய கர்த்தருக்கு வேளை வந்தது. சங்கீதம் நூற்று பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்று இருபத்தாறாம் வசனம்.
பிரியமானவர்களே, என்னுடைய ஜெபத்திற்கு எப்பொழுது பதில் கிடைக்கும், என்னுடைய உயர்வுக்கான காலம் எப்பொழுது வரும் என்று அங்கலாய்ப்புகளோடு இருக்கிற உங்களுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை, நீதியை செய்ய கர்த்தருக்கு வேளை வந்தது. ஆம், ஆண்டவர் உங்களுக்காக செயலாற்றும் நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கு முன்பாக மனிதர்களால் அடைக்கப்பட்ட கதவுகளை திறக்கும்படியான வேளை வந்துவிட்டது. விசுவாசியுங்கள். நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது. எனது ஜனங்களை காப்பாற்றவும் பாதுகாக்கவும் உரிய நேரம் வந்துள்ளது என்று ஆண்டவரே சொல்கிறார். பிரியமானவர்களே, தேவன் எழுந்தருளி உங்களுக்கு இரங்குவார். உங்களுக்கு தயை செய்யும் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. எதிர்பாருங்கள் அவருடைய இரக்கத்தை. ஆமேன்.